தேர்தலை பொறுத்தவரை பறையர் சமூகத்துக்கான அங்கீகாரம் எந்த கட்சியாலும் வழங்கப்படவில்லை.
ம். ஓகே.
அதனால் நாங்கள் அமைதியாக இந்த தேர்தலை கடந்து சென்றோம்.
பல இடங்கள்ல, பல கிராமங்கள்ல, ஊர்கள்லாம் வந்து தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படிங்கிற செய்தியை வந்து பார்த்தோம். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, வேங்கை வயல்ல அந்த மக்கள் தேர்தலை புறக்கணிச்சிருந்தாங்க. முன்னாடியே எந்த கட்சியும் வாக்கு சேகரிக்க அனுமதிக்கவே இல்லை. அவங்க நாம் தமிழர் கட்சியை மட்டும் அனுமதிச்சாங்க அப்படின்னு நாம் தமிழர் கட்சிக்காரங்க போட்டிருந்தாங்க சமூக வலைதளங்கள்ல. அதை நான் பார்த்தேன். இன்னும் பல இடங்கள்ல, பல ஊர்கள்ல நம்ம பார்க்குறோம் இந்த தேர்தல்.
இல்லை, அதில் ஒரு அதில் ஒரு திருத்தம் என்னென்னா, எவனுமே ஓட்டு கேட்டு அங்கே போகலை.
ம். ஓகே.
எவனுக்கும் ஓட்டு கேட்டு அந்த ஊருக்குள்ளே போகிறதுக்கு மூஞ்சி இல்லை. நாம் தமிழர் மட்டும் அந்த ஊருக்கு ஓட்டு கேட்டு பர்மிஷன் வாங்கிட்டு போனாங்க.
ம். சரி. ஸோ அந்த மாதிரி தேர்தல் புறக்கணிப்பு இது விஷயங்கள்லாம் எப்படி பார்க்குறீங்க?
பேச கேளுங்க, இந்த தடவை கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து பதினாறு இடங்கள் வந்து நோட்டீஸ் ஆகிருக்கு.
ம்.
இன்னும் நிறைய இடங்கள் இருக்கலாம் தமிழ்நாட்டில்.
ஓகே.
இப்போ அடிப்படையில் வந்து சட்டம் ஒழுங்கை காப்பாற்றணும், சட்டத்தின் மாட்சியை நிலைநிறுத்தணும் அப்படின்னு ஒரு சாதாரண குடிமகன் தேர்தலை புறக்கணிக்கிறான்.
ம்.
பெரிய அரசு அதிகாரிகள், ஐபிஎஸ், ஐஏஎஸ், முதல்வர், துணை முதல்வர், நிழல் முதல்வர், வீட்டு முதல்வர், அந்த முதல்வர், இந்த முதல்வர் அப்படின்லாம் இருக்கிற பொழுது, உள்துறை செயலாளர் அப்படின்லாம் இருக்கிற பொழுது, சாதாரணமாக சட்டத்தின் மாட்சியை நிலைநிறுத்துங்க அப்படின்னு ஒரு கூலி விவசாயி, படிக்காதவன் உட்பட எல்லாரும், எழுத படிக்க தெரியாதவங்க, கையெழுத்து போடாதவங்க கூட, இல்லை படித்தவர்கள், டிகிரி படித்தவர்கள், அரசு அதிகாரி, அந்த ஊரில் இருக்கிற அரசு அதிகாரிகள், ரிட்டையர்டான அதிகாரிகள்லாம் சேர்ந்து, பட்டாதாரிகள்லாம் சேர்ந்து, எங்கள் ஊரில் வந்து இந்த மாதிரி ஒரு அநியாயம் நடந்திருக்கு, இது வந்து சட்டப்படியான நடவடிக்கை அரசு எடுக்கணும்.
ம்.
கிட்டத்தட்ட போன இருபத்தி கிட்டத்தட்ட ஒன்றரை ஒன்றரை வருடம் ஆக போகுது, டிசம்பர் டு ஆமாம் ஒரு பதினேழு பதினெட்டு மாதங்கள் ஆக போகுது. இன்னும் அதற்கான தீர்வை நோக்கி நாங்கள் போகலை. எல்லாரும் எங்களை வச்சு கிண்டல் பண்ணுறான். எங்களுக்கு அது ஒரு ஒரு பெரிய மன அழுத்தமாக இருக்குது.
ம்.
ஒரு சம்பவம் நடந்து அந்த சம்பவம் ஒரு பத்து நாளில் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தால் அது மறக்கப்பட்டிருக்கும். எங்களால் நாங்கள் பக்கத்து ஊருக்கு போனால் கூட இந்த ஊரில் தான் பா டேங்கில் கலந்துட்டாங்க அப்படின்னு எங்கள் காதுபட பேசுகிறாங்க.
ம்.
அப்போ அந்த ஜனங்க என்ன பாவம் பண்ணாங்கன்னு தெரியல. இதை கண்டுபிடிக்க வேண்டிய அரசாங்கம் கண்டுபிடிச்சிட்டு மெத்தனமாக தான் இருக்குதுன்னு தான் சொல்லணும்.
ம்.
பொதுவாக உங்களுக்கு அந்த புதுக்கோட்டை மாவட்டமே ஒரு கொடூர மாவட்டமாக தான் இருக்குது. தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல இருக்குது. பட் அடிக்கடி நோட்டீஸ் ஆகிறது புதுக்கோட்டை மாவட்டமாக இன்றைக்கு இருக்குது. இதை பற்றி அரசாங்கம் வந்து எந்த கவலையும் கொள்ளாமல் இருக்குது. நீங்கள் போன கவர்மெண்ட்டில் விழுப்புரம் மாவட்டத்தில் இது மாதிரி ஒரு ரெண்டு மூணு இஷ்யூ ஆச்சு. உடனே விடுதலை சிறுத்தைகள் கொச்சாங்க. திருமாவளவன் நேரடியாக போயிட்டார் விழுப்புரத்துக்கு. சம்பவம் நடந்த இடத்துக்கு போல் கலெக்டர் ஆஃபீஸாண்ட போய் ஒரு ஆர்ப்பாட்டம் வச்சு விழுப்புரத்தை தமிழ்நாட்டிலேயே வந்து வன்கொடுமைகள் நிறைந்த மாவட்டமாக அறிவிக்கணும் அப்படின்னு எடப்பாடி ஆட்சியில் ரொம்ப சத்தம்லாம் போட்டு கத்தி நல்லா மைக்கெலாம் பேசினார். இப்போ இந்த மாதிரி புதுக்கோட்டை மாவட்டம் முழுக்க இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கிற போது என்னை பொறுத்தவரை அந்த மக்கள் வெறும் அனாதையாக்கப்பட்டார்கள் அப்படி தான் நானும் ஃபீல் பண்ணுறேன்.
ம்.
இந்த நாட்டில் வாழ்வதற்கு தகுதியற்ற மக்களாக அவர்கள் பார்க்கப்படுகிறார்கள் அப்படின்னு தான் நானும் பார்க்குறேன்.
ம்.